இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மாற்கு 16ஆம் அதிகாரம் 15ஆம் திருவசனம். இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று பொதுக்காலம் 8ஆம் ஞாயிற்றுக்கிழமை. திருப்பலியில் பங்கெடுப்போம். இறை பாதுகாப்பை நமதாக்கிக் கொள்வோம். நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். நல்லதொரு வாழ்வை தருவார். இன்றைய வசனத்தில் இயேசு அப்போஸ்தலரிடம் கூறுகிறார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று. அதற்கான முதல் படி என்ன தெரியுமா? அது நம் நேரிய எடுத்துக்காட்டான குடும்ப வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை. அதை உற்று கவனிக்கின்ற உற்றாரும் மற்றாரும் உங்களில் இயேசுவை நிச்சயம் காண்பர். சரி, ஒவ்வொரு புனிதர்கள், திருத்தூதர்கள், நற்செய்தியாளர்களின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்தால் என்ன தெரியும் தெரியுமா? அவர்கள் நினைத்திருந்தால் தங்களுடைய நாட்டில் சொத்து சுகங்களைக் கொண்டு வசதியோடு சுகபோகமாக வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இயேசுவின் அன்பை நான் சுவைத்தேன், அனுபவித்தேன், உணர்ந்தேன். இதை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காகவே தனக்கு உண்டான யாவற்றையும் குப்பையும் தூசியுமாக கருதினார்கள். ஆக நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், நான் பெற்ற இயேசுவின் அன்பை எல்லா மனிதர்களும் பெற வேண்டும். அதற்காக அவர்கள் செய்த தியாகம் அளவே இல்லாதது. தங்களுக்கு உரியவை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு பள்ளிக்கூடம், கல்லூரி, ஹாஸ்பிட்டல் கட்டினார்கள். மக்கள் சேவை ஒன்றையே நோக்கமாக கொண்டு வாழ்ந்துவிட்டு சென்றனர். இன்று அந்த பொறுப்பு நம் கையில் இருக்கின்றது. கிறிஸ்துவின் சிலுவையின் அன்பை, நமக்காக ஜீவனை தந்த அன்பை நீங்கள் படைப்பிற்கெல்லாம் பறைசாற்ற வேண்டும் என்றால் கரை திரை இல்லாத விட்டு கொடுக்கின்ற போட்டி, பொறாமை, வீம்பு, சண்டை போடாத பாசமுள்ள ஒரு மகளாக மகனாக நாம் வாழ வேண்டும். உங்கள் முகத்தில் அதில் உதிர்க்கிற அழகிய சிரிப்பிலும் உங்கள் நற்குணத்திலும் உங்கள் கண்களிலும் இயேசுவை அனைவரும் உணர்வார்கள். அதுவே உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் இறை வார்த்தையை பிரசங்கிப்பதற்கு இணையானது. இதை உணர்ந்தவர்களாய் ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் பாவங்களை மன்னியும், எங்களுக்கு உமது நல்ல குணங்களை வையும்.
உமது அன்பை ருசித்த நாங்கள் எங்கள் அர்த்தமுள்ள ஆடம்பரமற்ற வாழ்வின் மூலம் உம்மை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கின்ற வாழ்வை வாழ உதவும். உமது கட்டளைகளை கடைபிடித்து உம் அன்போடு பிறர் மீது சகோதர அன்பு கொண்டு வாழ உதவும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.